எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பேச வரோம்னா, pillaiyarpatti யில் வீற்றிருக்கும் திரு கற்பக விநாயகரை பற்றி தான் பேச போகிறோம். இந்த கற்பக விநாயகர் திருக்கோயில் எங்கு அமைந்திருக்கு என்றால், சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடி நகரிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்பத்தூர் குன்றக்குடி சாலையில் திருப்பத்தூரிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், குன்றக்குடி முருகன் கோயிலிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், சிவகங்கையிலிருந்து நாற்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவிலும் கோயில் அமைந்துள்ளது. கோயிலின் வரலாறு கூறுவது என்னவென்றால், ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இக்கோயிலின் பிரதான தெய்வமாக கற்பக விநாயகர் வீற்றிருக்கிறார். மலையை குடைந்து சுமார் ஆறு அடி உயரமுள்ள கற்பக விநாயகரின் வடக்கு திசையை பார்த்து வீற்றிருக்கிறார். இக்கோயிலில் சிவன் மற்றும் பிற தெய்வங்கள் உருவங்களும் செதுக்கப்பட்டுள்ளன. கோயில் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டுக்கும் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தை சேர்ந்ததாக இருக்கலாம் என்று கல்வெட்டில் குறிப்பிட்டுள்ளது. கோயிலின் தல வரலாறு கூறுவது என்னவென்றால், குன்றை குடைந்து அமைக்கப்பட்ட குடவரை கோயில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டு இருக்கலாம் என்று கல்வெட்டில் கூறப்படுகிறது. இக்கோயில் பல்லவர் காலத்துக்கு முன்பே குடவரை கோயிலை அமைத்த பெருமை முற்கால பாண்டியர்களுக்கு உண்டு. கற்பக விநாயகரின் திருவுருவமும் சிவனின் திருவுருவமும் எருக்காட்டூர் கோன் பெரும்பரணன் என்ற சிற்பியால் செதுக்கப்பட்டுள்ளது என கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ளன. இக்கோயில் மகேந்திரவர்ம பல்லவர் காலத்திற்கு முன்பே இரண்டு அல்லது ஐந்து நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்ததாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இக்கோயிலுக்கு எருக்காட்டூர், மருதங்குடி, ராசநாராயணபுரம், தென்மருதூர், கணேசபுரம், கணேச மாநகரம், பிள்ளை நகர் என முற்கால பெயர்கள் இக்கோயிலுக்கு உண்டு. முற்காலத்தில் கற்பக விநாயகருக்கு தேசிய விநாயகர் என்ற பெயருக்கு ஒளிமிக்க அழகுள்ள விநாயகர் என்று பொருள். கோவிலின் அமைப்பு இரு பகுதிகளாக உள்ளது. ஒரு பகுதி குடவரை கோயில் எனவும் மற்றொரு பகுதி கற்றளி எனவும் அழைக்கப்படுகிறது. pillaiyarpatti திருக்கோயில் தமிழ்நாட்டு குடவரை கோயிலில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆறடி உயரமுள்ள கற்பக விநாயகரின் சன்னதி மலையை குடைந்து உள்ளதால் இங்கு சன்னதியை வலம் வர இயலாது. பிள்ளையாரின் திருவுருவம் வடக்கு நோக்கியும் அவரது தும்பிக்கை வலப்புறமாக சுழித்தும் இருப்பதால் இவரை வலம்புரி விநாயகர் என்றும் கூறப்படலாம். இத்திருக்கோயிலில் திருமணம் ஆகாத நபர்கள் கார்த்தியாயினி அம்மனை தரிசித்தால் திருமணம் ஆகும் எனவும், குழந்தை வரம் அளிக்க நாகலிங்கம் சுவாமி சன்னதியும், செல்வ வரம் அளிக்க பசுபதீஸ்வரர் சன்னதியும் அமைந்துள்ளது. இக்கோயிலின் ராஜகோபுரம் கிழக்கு வாயிலில் அமைந்துள்ளது. இக்கோயிலின் திருக்குளம் விநாயகர் கோபுரத்தில் எதிரே வெளிப்பிரகாரத்தில் வட திசையில் மிகப்பெரியதாக அமைந்துள்ளது. ஒவ்வொரு சதுர்த்தியின் பொழுதும் இரவு நேரத்தில் விநாயகர் மூஷிக வாகனத்தில் ஏறி கோயிலின் உட்புறத்தில் வலம் வருவார் என்று ஐதீகம் உள்ளது. இங்கு விநாயகர் சதுர்த்தி விழா பத்து நாட்கள் நடைபெறும். முதல் நாள் கொடியேற்றமும் அதைத் தொடர்ந்து காப்பு கட்டுதலும் நடைபெறும்.
இரண்டாம் நாளிலிருந்து எட்டாம் நாள்கள் வரை பல்வேறு வாகனங்களில் vinayagar வலம் வருவார். ஒன்பதாம் நாள் தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெறும். அன்றே சந்தனக்காப்பு அலங்காரமும் நடைபெறும். பத்தாம் நாள் காலையில் தீர்த்த விழா நடைபெறும். கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவும் நடைபெறும். இங்கு வரும் பக்தர்கள் தன் வேண்டுதல் நிறைவேற்றிய பின்பு விநாயகருக்கு கொழுக்கட்டை படைத்து வழிபடுவார்கள். தொழில் விருத்தி அடைய ganapathi ஹோமம் செய்வார்கள். மேலும் அருகம்புல் மாலை அணிவித்து வழிபடுவது இங்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். போன்ற பயனுள்ள தகவலை கேட்க எனது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.